ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பர்வதமலை போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தான் எனக்கு வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் அங்கே போகல, ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு போக முடியாது அப்படின்றதுனால என் ஹஸ்பண்ட் மட்டும் போயிட்டு வந்தாங்க. என் ஹஸ்பண்டு கூட அவங்க ஃப்ரெண்டு வந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் பாதை மாதிரி தான் இருக்குது போல், கொஞ்சம் தூரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் மாதிரி 1000 ஸ்டெப்ஸ் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இவங்க வந்து நேற்று மார்னிங் வந்து கேட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் இவங்க வந்து போயிருக்காங்க. ஒரு 7 போல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போயிட்டு நடந்து போயிட்டு மேலே போய் சிவனை பார்த்துட்டு இறங்கி வரத்துக்கு கீழே எப்படி பார்த்தாலும் இங்கேருந்து மேலே ஏறுறதுக்கு 4 ஹவர்ஸ் ஆகுது. அதே மாதிரி மேலேருந்து கீழே இறங்கி வரவும் 4 ஹவர்ஸ் ஆகுது அப்படின்னாங்க. இவங்க தான் என்னோடய ஹஸ்பண்ட். ஸோ எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ போகிறவங்க பார்த்து கொஞ்சம் சேஃபாக போயிட்டு வாங்க, ஓகேங்களா? இது வந்து பாதை மாதிரி நடந்து போகிற மாதிரி இருக்குது. 1000 ஸ்டெப்ஸ் வந்து வருது. அதுக்கப்புறமேட்டு பாறை மேலே தான் கையை வச்சு ஏறுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கடப்பாரை பாதை வருது அப்படின்றாங்க. ஸோ சிவன் மேலே நம்பிக்கையை வச்சுட்டு நம்ம ஏற ஆரம்பித்தோம் அப்படின்னா ஏறிடலாம். ஸோ முடியாதவங்க கொஞ்சம் பார்த்து சேஃபாக ஏறி போங்க. கூட யாராவது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஏறவே முடியும். ஆனால் அங்கே வந்து 1000 பேருக்கு மேலேயே இருக்காங்க. எல்லாரையும் தான் ஏற விடுறாங்க. எல்லோரும் கூட பேசிட்டு அந்த மாதிரி ஏறினா ஏறிடலாம். ஸோ பார்த்து சேஃபாக ஏறி போங்க எல்லோரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வந்து இது பண்ண முடியும். ஸோ வாட்ச் ஹவர்ஸும் வியூஸும் வந்து ரொம்ப கம்மியாகிட்டே போகுது. அது என்னமோ எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸோ நல்லா போயிட்டு இருந்துச்சு, ஆனால் ஏன் திடீர்னு இந்த மாதிரி வாட்ச் ஹவர்ஸும் வியூஸும் கம்மியாகுதுன்னு எனக்கே தெரியல. அது எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. ஸோ முடிஞ்ச வரையிலும் சேஃபாக இருங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு இடத்துல ஏறி நிற்பாங்க. அது எனக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரிலாம் யாருமே ரிஸ்க்கெல்லாம் எடுக்காதீங்க. ஸோ சேஃபாக இருங்க, ஓகேங்களா? ஸோ மேலே போனதுக்கப்புறமா கோயில் வந்து அவங்க பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவர் அந்த வேலையை பண்ணார். கீழே பள்ளம், மேலே செவுரு மாதிரி இருக்குது, அது மேலே ஏறி நின்றுட்டார் இவர். அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் யாருமே எடுக்காதீங்க. ஸோ போகிறவங்க சேஃபாக போயிட்டு வாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி தான் பண்ணுறாரு இவர். எங்கே போனாலும் இப்படி தான் பண்ணிகிட்ருப்பார். இந்த மாதிரிலாம் இல்லாமல் சேஃபாக இருங்க, ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Thank you so much. So எல்லோரும் சேஃபாக போயிட்டு வாங்க, ஓகேங்களா? பாய்.